அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய இலக்கண தலைப்பு என்ன அப்படின்னா வலு, வளாநிலை, வலு அமைதி, உ- உவமை தொடர், உருவகத் தொடர், இதையும் பார்க்க போகிறோம். இந்த மொத்தமாக இந்த தலைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு பழைய தமிழ் பாட புத்தகத்தில் இருக்குது. வலுநிலை, வளாநிலை, வலு அமைதி ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது ஒரு சென்டென்ஸ், ஒரு சொல் பேசும்போதும் எழுதும்போதும் இலக்கண முறைப்படி இலக்கண முறைப்படி கரெக்டாக எழுதியிருந்தாங்கன்னா அதுதான் வளாநிலை. கபிலன் வந்தான், நான் படித்தேன், நான் பள்ளிக்கூடம் சென்றேன், இந்த மாதிரி காலத்தின் அடிப்படையில் சரியாக பொருள்பட அமைஞ்சால் அது வளாநிலை. வலு அப்படின்னா என்னென்னா இலக்கண முறையின்றி தப்பாக சொல்கிறது, இலக்கண முறை இன்றி தப்பாக எழுதுதல் அல்லது பேசுதல். இப்போ எடுத்துக்காட்டு, அவன் வந்தாள் அல்லது கண்ணன் வந்தாள். கண்ணன்றது ஒரு ஆண்பால், வந்தாள்ன்றது பெண்பால். அப்படி எழுதுவது வலு என அழைக்கப்படுகிறது. குயில் கத்தியது, இது வலுதான். ஏன்னா குயில் என்ன செய்யும்? கூவத்தான் செய்யும். அப்போ இலக்கண பிழையாக எழுதுறதுனால அது மரபு வலு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோ. ஒன்பதாம் வகுப்பு பழைய தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள். வளாநிலை என்றால் என்ன? முதல் கேள்வி. வளாநிலை என்றால் இலக்கண முறைப்படி குற்றம் இல்லாது பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். இலக்கண முறைப்படி குற்றம் இல்லாது பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். நான் ஏற்கனவே சொன்னேன், எட்வர்டு வந்தான். அப்போ யார் வந்தா? எட்வர்டு. எழுவாய் இறந்த காலத்தில் இருக்குது, சரியாக பொருள்பட அமையுது, இலக்கண முறைப்படி கரெக்டாக இருக்குது. அது என்ன நிலை அப்போ? வளாநிலை. புரியுதுங்களா? ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். அடுத்த கேள்விப்பா, வளாநிலை எத்தனை வகைப்படும்? வளாநிலை எத்தனை வகைப்படும்? அவை ஆறு வகைப்படும். திணை, பால், இடம், காலம், வினா, விடை என ஆறு வகைப்படும். அப்போ வளாநிலை எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா ஆறு. என்னென்ன? திணை வளாநிலை, பால் வளாநிலை, இடம் வளாநிலை, கால வளாநிலை, வினா வளாநிலை, விடை வளாநிலை என ஆறு வகைப்படும். வலுநிலை என்றால் என்ன? இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும், அதாவது பிழையாக பேசுகிறதும் எழுதுறதும்.
வலுநிலை என்றால் என்ன? இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதும். நான் எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன், கண்ணன் வந்தாள். கண்ணன் வந்தாள். கண்ணன்றது ஒரு ஆண்பால், வந்தான்றது ஒரு பெண்பால். அப்படி எழுதும்போது நம்ம பிழை எழுதணும்னா அதான் எதில் வரும்? வலு நிலையில் வரும். வலுனால என்னது? இலக்கண முறையின்றி தப்பாக பிழையாக பேசுதல், எழுதுதல். கேள்வி நம்பர் நாலு, வலு எத்தனை வகைப்படும்? அவையாவை. வலு எத்தனை வகைப்படும்? அவையாவை. வலு ஏழு வகைப்படும். வலு எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். திணைவலு, பால்வலு, இடவலு, காலவலு, வினாவலு, விடைவலு, மரபு வலு என மொத்தம் எத்தனை வகை? ஏழு வகைப்படும். நம்ம ஏற்கனவே வளாநிலை பார்த்தோம். வளாநிலை ஆறு. வளாநிலை எத்தனை? ஆறு. வலுநிலை குற்றமுடையது எத்தனை? ஏழு. எதில் குற்றம் பிழையாக வருமா? திணையில் வரும். இப்போ பாருங்களேன், கண்ணன் வந்ததுன்னு எழுதுகிறோம். கண்ணன் வந்தது. அப்போ ஒரு உயர்திணைக்கான வார்த்தையை அக்ரிணையோட பயன்படுத்தும் போது அதுதான் தவறு. கண்ணன் வந்தான்னு எழுதுறதுக்கு பதிலாக வந்ததுன்னு எழுதுகிறோமா, அதான் திணை வலு. பின்னாடி எடுத்துக்காட்டு எல்லாத்துக்கும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். அப்போ வலு ஏழு வகைப்படும். திணை, பால், இடம், காலம், வினா, விடை, மரபு. கேள்வி நம்பர் அஞ்சு, வளாநிலை ஆறு வகைகளின் எடுத்துக்காட்டுகள். வளாநிலை ஆறு வகைகளின் எடுத்துக்காட்டுகள். திணை வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு. செல்வி பாடினால் மாடு வந்தது. செல்வி பாடினால் ஒரு உயர்திணை, ஒரு பெண்பால், ஒரு பெண்பாலோட முடிஞ்சிருக்கு பாடினால் அப்படின்னு. அப்போ அது சரியாக பொருள்பட அமைஞ்சிருக்கு. அப்போ செல்வி பாடினால் மாடு வந்தது. வந்ததுன்றது அக்ரிணை பெயர், மாடுன்றது அக்ரிணை. அப்போ மாடு வந்தது. அப்போ திணை வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு செல்வி பாடினால் மாடு வந்தது. பால் வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு கண்ணன் வந்தான். கண்ணன் ஆண்பால், முடியும் போது ஆண்பால், வந்தான். நாய் ஓடியது. கண்டிப்பாக நாய் ஓடியது அக்ரிணை. அப்போ அதுவும் சரியாக தான் இருக்குது. அப்போ கண்ணன் வந்தான் அப்படின்றது பால் வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு. இட வளாநிலை, நான் வந்தேன். நான் வந்தேன் இறந்த காலத்தை குறிக்குது. யார் வந்தா? நான். நீ வருவாய் எதிர்காலத்தை சொல்லுது. அப்போ அதான் என்னது? இட வளாநிலை. எல்லா காலத்தையும் மிகச்சரியாக காட்டுது. இப்போ நம்ம நம்ம ஊரில் நேற்று மழை பெய்தது, அப்போ அது என்ன காலம்? இறந்த காலம். பெய்யும் சொன்னால் எதிர்காலம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? காலத்தை வெட்ட வெளிச்சமாக காட்டுறது. அப்போ நான் வந்தேன், நீ வருவாய், இதெல்லாம் என்ன வலு, என்ன வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு? இட வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு. கால வளாநிலை, நான் நாளை வருவேன், நேற்று படித்தேன். நாளை வருவேன், நேற்று படித்தேன். இதெல்லாம் கால வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு.
வினை, அடுத்து வினா. இப்போ வினாவுக்கு போயிடுவோம். வினை அங்கே வந்து எது வருதுன்னா வருவேன்றது வினை. நாளை வருவேன் அப்படின்றது எதிர்காலம் கரெக்டாக காட்டுது. நேற்று படித்தேன்றது இறந்த காலம். அப்போ காலத்தை கரெக்டாக காட்டுது. சொற்களும் பொருள்பட அமையுது. வினா வளாநிலை. தமிழ் இலக்கியம் எத்தனை வகைப்படும்? எத்தனை வகைப்படும் எண்ணிக்கையை குறிக்குதுப்பா, கரெக்டு தான். அப்போ வினா கேள்வி கேட்குறோம், தமிழ் இலக்கியம் எத்தனை வகைப்படும்ன்றது சரி, புரியுதுங்களா? அப்போ வினா வளாநிலைக்கு எடுத்துக்காட்டு தமிழ் இலக்கியங்கள் எத்தனை வகைப்படும். அடுத்து விடை வளாநிலை. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? கேள்வி கேட்டாங்க, இப்போ அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? கரூர். அப்போ தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என்ற வினாவிற்கு கரூர் என விடையளிப்பது விடை வளா நிலை. ஒரு கேள்விக்கு பொருத்தமான பதிலை சொல்கிறது. கொஞ்சம் டிஎன்பிஎஸ்சில் என்ன செய்வாங்கன்னா, இந்த இடத்துல தமிழ்நாட்டின் நெசவு தலைநகருக்கு பதிலாக தமிழ்நாட்டின் தலைநகரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை, அப்படி தான் மாற்றுவாங்க. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? சென்னை. அப்போ ஒரு கேள்விக்கு பொருள்பட விடையை சொல்கிறனால அது என்ன வளாநிலை? விடை வளாநிலை. மொத்தம் ஆறு பார்த்துட்டோம்ப்பா. அடுத்து வலு பார்க்க போகிறோம். வலு நிலைகளின் ஏழு வகைகளின் எடுத்துக்காட்டுகள். வள ஆறு, வலு ஏழு. திணை வலு. என் மாமா வந்தது. என் மாமான்றது ஒரு உயர்திணை, வந்ததுன்றது அக்ரிணை. அதனால் அது பொருள்படுது. ஆனால் சென்டென்ஸு தப்பாக இருக்குது. அதனால் அது என்ன வலு? திணை வலு. கண்ணகி வந்தான். அங்கே என்ன வரணும்? கண்ணகி வந்தால்னு வரணும். இங்கே வந்தான் ஆண்பால் இருக்குது, கண்ணகின்றது பெண்பால். அதனால் அது என்ன வலு? பால் வலு. நாங்கள் வந்தார்கள். நாங்கள் வந்தார்கள் வார்த்தை தப்பாக இருக்குது. அவர்கள் வந்தார்கள் வரணும், நாங்கள் வந்தார்கள்ன்றது தவறு. அதனால் அது என்ன வலு? இடவலு. கரிகாலன் நாளை வந்தான். அது எப்படி வரணும்? கரிகாலன் நேற்று வந்தான் வரணும். நாளை வந்தான் இருக்குது. அப்போ அது என்ன வலு? கால வலு. காலம் தப்பாக இருக்குது. முட்டையிட்டது சேவலா பெட்டையா? கேள்வியே தவறு. அதனால் அது என்ன வலு? வினா வலு. முட்டையிட்டது சேவலா பெட்டையா அப்படின்னா சேவல் எப்படி முட்டையிடும்? அப்போ அந்த கேள்வியே தவறு தானே. அதனால் அது என்ன வலு? வினாவலு. திருப்பி சொல்லுவோமா? திணை வலுவுக்கு எடுத்துக்காட்டு என் மாமா வந்தது. பால் வலுவுக்கு எடுத்துக்காட்டு கண்ணகி வந்தாள் வந்தான் கண்ணகி வந்தான். இடவலுக்கு எடுத்துக்காட்டு நாங்கள் வந்தார்கள். காலவலுக்கு எடுத்துக்காட்டு கரிகாலன் நாளை வந்தான். வினாவலுக்கு எடுத்துக்காட்டு முட்டையிட்டது சேவலா பெட்டையா. அடுத்து விடைவலு. நாளை பள்ளி திறக்கப்படுமா?
நாளை பள்ளி திறக்கப்படுமா? கேள்வி கேட்டிருக்காங்க, நாளை ஸ்கூலு திறக்குமான்னு கேள்வி கேட்குறது அது வினால வரணும். ஆனால் இங்கே எதில் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா? விடையில் கொடுத்துருக்கான். அதனால் அது என்ன தவறு? விடை வலுவில் இந்த வார்த்தை வரக்கூடாது, இது வினா வலுவில் வரணும். அதனால் இது தப்பு. புரியுதுங்களா? அப்போ நாளை பள்ளி திறக்கப்படுமா என்ற வினாவை எழுப்புவதால் அது விடை வலுவில் வரவே வராது. இங்கே இப்படி கொடுத்துருக்காங்க, அதனால தான் அது வலு. புரியுதுங்களா? அடுத்து மரபு வலு, நாய் கத்தும். மரபு வலு, நாய் என்ன செய்யும்? குரைக்கும்னு வரணும். இங்கே கத்தும்னு இருக்குது, அதாவது எழுத்து வழக்கா பேச்சு வழக்கா கொடுத்துருக்காங்க. அதனால் அது என்ன வலு? மரபு வலு. என்ன வலு? மரபு வலு. அடுத்த கேள்வி, வலு அமைதி என்றால் என்ன? வலு அமைதி என்பது இலக்கண முறைப்படி குற்றமுடையது, எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றம் அன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. குற்றந்தேன், ஆனால் குற்றம் அல்ல. இலக்கண முறைப்படி குற்றமுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் குற்றம் அன்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுவதுதான் வலு அமு அமைதி. அப்போ வலு அமைதினா மொத்தம் எத்தனை? ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். திணை வலு அமைதி, கால வலு அமைதி. வலுனா நம்ம ஏற்கனவே என்ன பொருள் சொன்னோம்? பிழை, தவறு, குற்றம். வலு என்பதின் பொருள் பிழை, தவறு, குற்றம். வலு அமைதினா பிழை ஆனால் பிழையாக ஏற்றுக்கொள்ளாமை. பிழை தான் ஆனால் பிழையாக ஏற்றுக்கொள்ளப்படாது. எது? வலு அமைதி. பிழையை திருத்தி எழுதுக. நேற்று தம்பி நேற்று வந்தாள். தம்பின்றது ஆண்பால், வந்தான்றது பெண்பால். அப்போ திருத்தி எழுதுங்க. தம்பி நேற்று வந்தான். தம்பி நேற்று வந்தான். எருது வண்டியை இழுத்தன. எருது வண்டியை இழுத்தன. எருதுன்றது ஒருமை, இழுத்தனன்றது பன்மை. அப்போ எப்படி வரணும்? எருது வண்டியை இழுத்தது. எருது வண்டியை இழுத்தது. அடுத்து மாணவர் தேர்வு எழுதினான். மாணவர் தேர்வு எழுதினான். மாணவன் அப்படின்னு ஒருமையை குறித்தா எழுதினான்றது தவறு. புரியுதுங்களா? இங்கே மாணவர்னு இருக்கு, பன்மையை குறிக்குது. அப்போ மாணவர் தேர்வை எழுதினர், இதான் மிகச்சரி. மாணவர் தேர்வு எழுதினர். அவன் மாணவன் அல்ல. அவன் மாணவன் அல்லன். அவன் மாணவன் அல்லன். ஏன் அல்லன்ற வார்த்தை இங்கே வராதுன்னா, அல்லன்ற வார்த்தை அகிரிணைக்குரியது, உயர்வு அல்லாத திணைக்குரியது. அப்போ அவன் மாணவன் அல்ல என்பதை அவன் மாணவன் அல்லன். அல்லன் வார்த்தையை பாருங்க. உடைகள் கிழிந்து விட்டது. விட்டதுன்றது ஒருமை, உடைகள்ன்றது பன்மை. உடைகள் கிழிந்து விட்டன. எப்படி சொல்லணும்? உடைகள் கிழிந்து விட்டன. உடைகள் கிழிந்து விட்டன. எங்கள் ஊரில் ஒரு புலவர் வாழ்ந்தனர். எங்கள் ஊரில் ஒரு புலவர் வாழ்ந்தனர். வாழ்ந்தனர் அப்படின்றது பன்மை. அங்கே ஒரு புலவர்னு கொடுத்துருக்காங்க, அப்போ ஒருமை தான் வரணும். எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார்.
கேள்வி நம்பர் பதினேழு, ஓமை என்றால் என்ன? மெட்டஃபர். ஒரு பொருளை அல்லது நிகழ்வை மற்ற பொருளோடோ அல்லது மற்ற நிகழ்வோடோ ஒப்புமைப்படுத்துவது ஓமை எனப்படும். ஒரு பொருளை அல்லது நிகழ்வை மற்றொரு பொருளோடோ அல்லது மற்றொரு நிகழ்வோடோ ஒப்புமைப்படுத்துவது ஓமை எனப்படும். சிமிலி, மெட்டஃபர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிமிலினா ஓமை, மெட்டஃபர்னா உருவகம். ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, கேள்வி கேட்பாங்க. சிமிலினா உருமை, மெட்டஃபர்னா உருவகம். உருவகம் என்றால் என்ன? கவிஞர் தாம் கருதிய பொருளையும் ஒப்புமை பொருளையும் வெவ்வேறு என கூறாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவகம். கவிஞர் தான் கருதிய பொருள் பொருளையும் ஒப்புமை பொருளையும் வெவ்வேறு என கூறாமல் இரண்டும் ஒன்றே என கூறுவது உருவகம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள். ஓமை, ஓமையில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை உருவகமாக மாற்றுறோம். உருவகம்னாலே உறுப்பு முன்னாடி வந்துடணும். உறுப்பு என்ன செஞ்சிடணும்? முன்னாடி வந்துடணும். தாமரை போன்ற முகம், அப்போ போன்ற உறுப்பு மாஞ்சு வருதா? அதனால் ஓமை. அதை அப்படியே உருவகமாக மாற்றுங்க. முகத்தாமரை. என்ன தாமரை? முகத்தாமரை. தேன்மொழி, இது ஓமையில் இருக்குது. இது அப்படியே உருவகமாக மாற்றுங்க. மொழி தேன். எப்படி சொல்லணும்? மொழி தேன். அடுத்து பாருங்க, பவளவாய், இது ஓமையில் இருக்குது. அதை அப்படியே உருவகமாக மாற்றுங்க. வாய்ப்பவளம். முத்துப்பல் ஓமையில் இருக்குது. அதை உருவகமாக மாற்றுங்க. பல் முத்து. அப்போ உறுப்பு முன்னாடி வந்துடணும், ஓமை பின்னாடி போயிடணும். அதான் உருவகம். திருப்பி சொல்லுவோமா? தாமரை முகம்ன்றது உருவ உருவகமாக மாறும்போது முகத்தாமரை என மாறும். தேன்மொழி என்ற ஓமை மொழி தேன் என உருவகமாக மாறுகிறது. பவளவாய் என்கிற ஓமை வாய்ப்பவளம் என்ற உருவகமாக மாறுகிறது. முத்துப்பல் என்கிற ஓமை பல்முத்து என்ற உருவகமாக மாறுகிறது. அடுத்து அடி சொல்லிலிருந்து சொற்களை உருவாக்குதல். அடிச்சொல்னா வேர் சொல்லிருந்து உருவாக்குறது. இப்போ வந்தான் அப்படின்னு இருக்கு, அதோட வேர்ச்சொல் அல்லது அடிச்சொல் என்னது? வா. வந்தான் என்னது? வினைமுற்று. வந்த பெயரெச்சம். வந்து வினையெச்சம். வருதல் தொழில் பெயர். வருதல் தொழில் பெயர். இவ்வளோதான். வா என்பது அடிச்சொல், வந்தான் அப்படின்றது வினைமுற்று, வந்த அப்படின்றது பெயரெச்சம், வந்து வினையெச்சம், வருதல் தொழில் பெயர். அடுத்து படி என்பது அடிச்சொல். படி என்பது அடிச்சொல். படித்தான் வினைமுற்று. படித்தான் வினைமுற்று. படித்த பெயரெச்சம். படித்த பெயரெச்சம். படித்து வினையெச்சம். படித்து வினையெச்சம். படித்தல் தொழில் பெயர். படித்தல் தொழில் பெயர்.